கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். பயபக்தி உள்ளவனாகி குடும்பத்தை ரட்சிக்க பேழையை உண்டு பண்ணினான். முதலாவது பேழைக்குள் பிரவேசிக்க வேண்டியவர்கள் நாமும் நம் குடும்பமும். இந்த காலத்தில் பிள்ளைகள் கிறிஸ்துவுக்குள் வருவார்களா என்ற ஒரு கேள்விக்குறி காணப்படுகிறது. பேழை செய்வதற்கு 100 to 120 வருஷம் ஆனது. பேழைக்கும் மலைக்கும் ஒரு வருஷம் டிஃபரண்ட். ஒரு மனமில்லை என்றால் தரிசனங்களை ஒருபோதும் நாம் கடத்தப்பட முடியாது. ஆண்டவர் 30 வருஷம் ஆயத்தமாக்கப்பட்டார், 3 வருஷம் ஊழியம் செய்தார். மோசே 40 வருஷம் ஆயத்தப்படுத்தப்பட்டார், பிறகு ஊழியம் செய்தார். கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை நாம் தாங்கிறவர்களாக காணப்பட வேண்டும். பேழைக்குள் யாருக்கு முதலிடம் கொடுக்கப்பட்டது? இந்த நாட்களில் தரிசனம் கடத்தப்படுகிறதா? இது குறித்ததான முழுமையான விளக்கங்களை நம் பிரதர் MD Jegan அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும்.
ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய அரவணைக்கிற கரத்துக்குள் எங்களை தாழ்த்துகிறோம். இம்மட்டும் எங்கள் மத்தியிலே அசைவாடுகிற ஆவியானவரே, வார்த்தையின் பெட்டகமே, எங்களுக்கு மன்னாவை பிட்டு தருகிறவரே, தழலில் சுடப்பட்ட அடையை கொடுக்கிறவரே, மறைவான மன்னாவை உடையவரே, இந்த மத்தியான வேளையிலும் உம்முடைய வல்லமை உள்ள வார்த்தைகள், மகத்துவம் உள்ள வார்த்தைகள், பரிசுத்தமுள்ள வார்த்தைகள், எங்கள் ஆத்மாவுக்கு தேவையான வார்த்தைகளை தரும்படி நாங்கள் செபிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருத்தரோடும் கர்த்தர் நீர் பேசுவீராக. மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா. எபிரேயர் 11:7, விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்தில் காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தில் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான். இந்த காரியத்தை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அதாவது நோவாவுடைய காரியங்களை குறித்து அறிந்திருக்கிறோம். பொதுவாக அதிகமாய் நோவாவை குறித்து நாங்கள் தியானிக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், மத்தேயு 24 37 38 ஆண்டவர் சொல்லும் பொழுது, நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். நான் இந்த வசனத்தை ஆராய்ந்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இந்த நோவாவுடைய சம்பவம் அந்த 5-6 அதிகாரங்கள் 7, 8 வரைக்கும் 9 வரைக்கும் இருக்கும். அதில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் நடக்க வேண்டிய வழி, சொல்ல வேண்டிய காரியம், என்ன செய்யணும், இதுக்கப்புறம் என்ன நடக்கும், எல்லா தீர்க்க தரிசனங்களும் வழிமுறைகளும் அதற்கேற்ற காரியங்கள் எல்லாமே அதில் இருக்கும். அது வந்து ஒரு மேப் மாதிரி அல்லது ஒரு ஃபார்முலா மாதிரி. அதை நீங்கள் உட்காந்து தியானித்து பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து ஆண்டவர் அங்கே தெளிவாய் சொல்லி வைத்திருக்கிறார். இப்போ இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நோவா விசுவாசத்தினால் உண்டாகிற அந்த நீதியை சுதந்திரிப்பதற்காக அப்படின்னு இருக்கு. அப்படின்னா என்னன்னா, அவன் அடுத்து வரப்போகிறதான மிக முக்கியமான சுதந்திரம்னா, அடுத்து அவன் வேலைக்கு வெளியே வந்து உலகத்தை அவன் சுதந்திரிக்கணும். விசுவாசம் உண்டாகும் நீதினா அது இன்னும் கொஞ்சம் எல்லாம் சுதந்திரவாளி ஆனான் இருக்கு. ஸோ அந்த சக்சஸ் அவன் அடைவதற்கு சில காரியங்களை செய்ய வேண்டி இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த காரியத்தை வாசிக்கும் பொழுது இதே காலகட்டத்தில் தான் நாமளும் இருக்கிறோம். நோவாவுடைய காலகட்டத்தை போல தான் இப்போ இருக்கிறோம் ஸ்பிரிச்சுவலி. அப்படி இருக்கிற நம்ம சில காரியங்களை செய்தால்தான் நோவாவை போல அடுத்து வரக்கூடியதான ஒரு ஆவிக்குரிய உலகம், ஒரு ஆவிக்குரிய ராஜ்யம், அல்லது பரலோகத்தில் நமக்கு இருக்கிறது ஆயிரம் வருஷ அரசாட்சி, இப்படி நிறைய இருக்கு. இதை நாம் சுதந்திரிக்கணும். நாம் ஏதோ இந்த பூமியில இந்த வாழ்க்கையை வாழ்ந்து போறதுக்காக கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார், இதுதான் நம்முடைய டெஸ்டினேஷன் அல்லது முடிவு என்று நீங்கள் நினைப்பீர்களானால், பவுல் சொல்லுகிறார், இம்மைக்காக மாத்திரம் நாம் அவரை தேடுகிறவர்களாக இருந்தால் நாம் எப்படிப்பட்டவங்களா இருப்போமா? பரிதவிக்கப்பட்டவர்களைப் போல இருப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் இந்த பூமிக்காகவோ பூமிக்குரிய ஆசீர்வாதத்துக்காகவோ மட்டும் கர்த்தரை தேடுகிறவர்கள் அல்ல. அதுவும் இருக்கிறது. நான் எப்பவும் சொல்வேன், ஆண்டவர் சொல்லும் போது இவையும் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் சொல்லும் பொழுது இதையும் சேர்த்து தான் தருவார். ஸோ இது ஒரு விஷயமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஒரு 33 ஆண்டு காலம் ஆகிவிட்டது, 34வது ஆண்டு காலம். இந்த 34 ஆண்டு காலத்தில் நான் என்ன சொல்வேன் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து ஒரு நாள் கூட தம்முடைய பிள்ளைகளை கைவிட்டதை நான் பார்த்ததே கிடையாது. என்னை பர்டிகுலராக ஒரு நாள் கூட அவர் என்னை கைவிட்டதை, அவர் விலகினதை, நான் அவரை விட்டு தூரம் போயிருக்கிறேன் எத்தனையோ முறை. ஆனால் ஒரு முறை கூட அவர் என்னை விட்டு தூரம் போனதே கிடையாது. அவர் மீண்டும் அரவணைத்துக் கொள்கிறவராய் தான் இருக்கிறார். அவ்வளவு பத்திரமாய் பாதுகாக்கிற ஒரு தேவன். அப்படிப்பட்டதான ஒரு ஆண்டவர் இவ்வளோ காரியங்களை செய்கிறவரை போய் இன்னும் ஆண்டவர் அதுக்காகத்தான் நான் தேடுகிறேன் என்று சொன்னால் இல்லை, நாம் அதையும் தாண்டி ஒரு கணவன் மனைவியை நேசிக்கிறதும், மனைவி கணவன் நேசிக்கிறதும், பிள்ளைகளை பெற்றோர் ஒரு எந்த ஒரு முகாந்திரம் இல்லாமல் நேசிப்பாங்க. அதாவது எந்த ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்காம நேசிப்பாங்க பாருங்க. அந்த நேசம்தான் தேவன் நம்மேல் வைத்திருக்கிறார். அதே நேசத்தை நம்மிடத்திலும் அவர் எதிர்பார்க்கிறார். அவ்வளவுதான். இயேசு கிறிஸ்து எதுக்காக நம்மளை நேசிக்கணும்? கொஞ்சம் யோசிச்சு உட்காந்து பாருங்க. அவர் நம்மளை நேசிக்கிறதுக்கு என்ன இருக்கு நம்ம கிட்ட?
ஏதாவது 1% இருக்குதான்னு பாருங்க, ஒண்ணுமே இருக்காது. ஆனால் நம்மளெல்லாம் நேசிக்கிறாருங்கிறது வந்து உண்மையிலே பெரிய விஷயம்தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த அன்பை அவர் திருப்பி எதிர்பார்க்கிறது இயல்பு தானே. நான் செலுத்துகிற அன்பை திருப்பி என்ன செய்யணும், எனக்கு செலுத்தணும்னு. அப்போ ஆண்டவர் வந்து ஒரு நோக்கத்தோடு கூட தான் ஒரு ஒரு காரியத்தையும் செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த இடத்துல இந்த வசனத்தை வாசித்த போது 7வது வசனத்துல நோவா பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய திட்டம் அது மட்டுமல்ல, அதுவும் கர்த்தருடைய திட்டத்தில் இருக்கிறது அந்த இடத்துல. ஆனால் கர்த்தருடைய திட்டத்துல அது மட்டும் இல்லை, இன்னும் சில காரியங்களும் இருக்கிறது. இப்போ மூன்று மிக முக்கியமான விஷயங்களை பேழைக்குள்ளே கர்த்தர் செய்கிறார். பேழைக்குள்ளே வைக்க சொல்றார் ஆண்டவர் மூன்று. ஆனால் நோவா இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது பயபக்தி உள்ளவனாகி என்ன செய்தாராம், பேழைக்குள்ள தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படி அப்படின்னு வசனம் சொல்லுது. ஆனா கர்த்தருடைய திட்டம் என்னன்னு சொல்லி பாருங்க, வாசிங்க. முதலாவதாக 18வது வசனம் வாசிங்க. 6ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18வது வசனம் வாசி. ஆனாலும் உன்னுடனே உன் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன், நீயும் உன்னோடு கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். முதலாவதாக தேவனுடைய திட்டம் ஃபர்ஸ்ட் பேழைக்குள்ள இருக்க வேண்டியது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோவாவும் அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரும் மனைவிகளும் அப்படின்னு இருக்கிறது. இப்போ நீங்க வாசிச்ச எபிரேயர் 11:7 திருப்பி வாசிங்க பார்ப்போம்.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான்.
இதான் கர்த்தர் சொன்னார், நீயும் உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். இது கர்த்தர் ஃபர்ஸ்ட் சொன்னது. இப்ப கர்த்தர் ஆண்டவர் நோவாவை பார்த்து ஒரு பேழையை உண்டு பண்ண சொல்லிட்டு அதுல ஃபர்ஸ்ட் உள்ள போக சொன்னது இவங்களை பத்தி தான் சொன்னார். இப்போ நோவாவும் அதைத்தான் கரெக்டாக செய்கிறார். வசனம் சொல்லுது, தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு ஒரு பேழையை உண்டு பண்ணினான் அப்படின்னு. இது முதலாவதாக பேழைக்குள் இருக்க வேண்டியதான ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். இன்னைக்கு நாம கர்த்தருடைய வருகைக்குள்ளே பிரவேசிக்க போகிறோம். கர்த்தர் நமக்கென்று ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார். கர்த்தர் நம்மளை என்ன செய்யறாரு, கொண்டு போய் அதில் வைக்க போறாரு. நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே உங்களை வைத்துக் கொள்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார். அதுல முதலாவது பிரவேசிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது நாமும் நம்முடைய குடும்பமும் இந்த பேழைக்குள் பிரவேசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இப்போ இந்த நானும் என் குடும்பமும் பிரவேசிக்கணும். நிறைய பேர் வீட்டுல போனீங்கன்னா அந்த ஒரு வசனம் இருக்கும், நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிக்கிறீங்களாங்கிறதான் கேள்வி. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். சேவிக்கிறோமா? இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பங்களை பத்தி மட்டும்தான் நான் பேசுகிறேன். இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பங்களில் எத்தனை குடும்பம் சொல்ல முடியும் 100% நாங்கள் வருகையில போவோம், நானும் என் குடும்பமும் என் பிள்ளைகளும் நாங்கள் கண்டிப்பாக போவோம் அப்படிங்கிற ஒரு நிச்சயம் எத்தனை பேருக்கு இருக்கிறதுன்றதை பார்க்கணும். இந்த காலகட்டத்தை கடைசி ஒரு 20 வருஷத்தை எடுத்து பார்க்கும் பொழுது அநேக குடும்பங்கள், ஒரு பக்கம் குடும்பங்கள் உடைகிறது, குடும்பத்தை ஒரு பக்கம் பிசாசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், உடைச்சிக்கிட்டு இருக்கிறான்.
இன்னொரு பக்கம் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் நடுவுல மிகப்பெரிய கேப். கேட்டா அதுக்கு பேரு ஜென்ரேஷன் கேப், என்னென்னமோ சொல்றாங்க, பெரிய கேப். இப்போ அந்த பிள்ளைகள் கிறிஸ்துவுக்குள்ள வருவார்களா, பேழைக்குள்ள வருவார்களா? பட் இவங்க எல்லாருமே கிறிஸ்டியன் தான். இதான் இங்க இம்பார்ட்டன்ட். இவங்க எல்லாருமே கிறிஸ்தவர்கள் தான். இன்னும் சொல்ல போனால் இவர்கள் ஆலயத்துக்கு கூட ஒன்றாய் வருவார்கள். ஆலயத்துல வந்து ஒரு குடும்பம் 4 பேர் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவி 2 பிள்ளைகள், நான் ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன், 4 பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 4 பேரும் ஒரு ஒன்னஸோட ஒரே மனதோட கூட ஆலயத்துல உட்கார முடியுதா? உங்களால வந்து உட்கார முடியுதா? அல்லது ஒரே மனதோடு கூட உங்களால் குடும்பத்தை இன்னைக்கு நடத்த முடியுதா? அதான் ரொம்ப ஃபர்ஸ்ட் நான் பார்க்குற 2 விஷயம் இருக்கு. ஒன்று, ஒரு குரூப் இருக்கு, நல்லா ஊழியம் கூட பண்ணுது, நல்லா ஊழியம் பண்ணுது. ஆனால் அவர்கள் குடும்பத்தை பார்த்தீங்கன்னா பிரச்சனையில இருக்குது. நோவாவுக்கு கர்த்தர் ஒரு தரிசனம் கொடுக்கிறார். என்ன சொல்றாருன்னா, அந்த வசனத்தை நீங்க வாசிங்க இல்லையா, தற்காலத்தில் காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று. இப்ப ஆண்டவர் என்ன சொல்லியிருப்பாரு நோவா கிட்ட? எப்பா இன்னொரு வருஷம் சொல்லியிருக்க மாட்டாரு, இன்னும் சில கொஞ்ச நாள்ல உலகம் அழிய போது, நீ ஒரு பேழையை உண்டு பண்ணு. அது சொல்றாரு, இங்க சொல்றாரு, ஜலத்தினால் அழிக்க போறேன், நீ ஒரு பேழையை உண்டு பண்ணு. இப்படி கர்த்தர் சொல்லி அந்த ஜலப்பிரளயம் வர்றதுக்கு இடைப்பட்ட காலம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 100 வருஷம். ஏறக்குறைய 100 வருஷம். நீங்க அந்த 5ஆம் அதிகாரம் கடைசி வசனம் வாசிங்க பார்ப்போம். ஆதியாகமம் 5 கடைசி,
நோவா 500 வயதான போது சேம், காம், யாபேத் என்பவர்களை பெற்றான்.
7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
நோவாவுக்கு 600ஆம் வயதாகும் வருஷம் 2ஆம் மாதம் 17ஆம் தேதியாகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்று கண்கள் எல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன.
ஏறக்குறைய கர்த்தர் நோவா கிட்ட ஃபர்ஸ்ட் தரிசனமாகி பேச ஆரம்பிச்சு ஜலப்பிரளயம் வரத்துக்கு 100 வருஷம், சில வேத வல்லுநர்கள் 120 வருஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஏறக்குறைய 100ல இருந்து 120க்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தரிசனம் கிடைக்குது நோவாவுக்கு. ஆண்டவர் பேசுறார். என்ன சொல்றாரு? உலகமே அழிய போது, ஒரு பேழையை உண்டு பண்ணு. இந்த தரிசனத்தை நோவாவால தன் மனைவிக்குள்ள கொண்டு போக முடிஞ்சிச்சு பாருங்க, 100 வருஷமா. இன்னைக்கு நீங்க ஒரு தரிசனத்தை உங்களுடையதான பார்ட்னர், கணவன் மனைவிக்குள்ளேயோ மனைவி கணவனுக்குள்ளேயோ கொண்டு போக முடியுதா? உங்களால அந்த காரியத்தை செய்ய முடியுதான்னு மட்டும் பாருங்க. அது நான் சொல்றது உலக பிரகாரமா ஆரம்பிச்சு ஒரு குடும்பத்துல ஒரு விஷயத்தை டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒன்னா எடுக்க முடியுதான்னு பாருங்க. அப்படி எடுக்க முடியாதவங்க எப்படி ஒரு ஆவிக்குரிய டிசிஷன் எடுப்பீங்க? எப்படி ஒரு தரிசனத்தை பெற்றுக்கொள்வீங்க? எப்படி ஒரு ஊழியத்தை இணைஞ்சு செய்வீங்க? காரணம் என்ன? கர்த்தர் தான் உங்களோடு கூட பேசுகிறார், கர்த்தர் தான் ஒரு காரியத்தை சொல்றாரு. அதை ஏன் உங்களால உங்க பார்ட்னர் கிட்ட கொண்டு போக முடியல அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க 2 பேருக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்குள்ள ஒரு மனம் இல்லை. அவ்வளவுதான் விஷயமே, ஒரு ஒன்னஸ். இந்த விஷயத்த கர்த்தர் சொல்றாரு, இது கர்த்தர் சொல்லுவாரு இருந்த இவங்களால புரிஞ்சிக்க முடியல. அவர்கள் ஒரே மாம்சமா இருப்பார்கள்னு வசனம் மட்டும் சொல்லுது. நாமளும் அப்படிதான் ஒரு ஒரு உறுதிமொழி கொடுத்து வரோம். அப்படி கொண்டு வரும் பொழுது நம்மளால என்ன செய்ய முடியல? நம்ம மூளை சொல்றத கால் செய்து, மூளை சொல்றத கை செய்து, கண்ணுல தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்கா கை போய் தொடைக்குது. இதுக்கு சென்டரா இருந்து மூளை ஒரு ஐடியா கொடுக்குது, போய் தொடன்னு சொல்லி. இப்ப கண்ணு கேட்கல, நீ எனக்கு வந்து தொடன்னு சொல்ல. அப்ப ஒரே மாம்சம்னா என்ன? இங்க நடக்கிறோம், இங்க நடக்கிறோம், ஒரு அந்த ஒன்னஸ் வருது பாருங்களேன். அப்படி தேவனுடைய திட்டத்திலேயோ அல்லது உலக பிரகாரமா கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனையிலேயோ உங்களால் ஒருமனப்பட்டு செயல்பட முடியுதா? ஒண்ணு டாமினேஷன் இருக்கு. என்ன டாமினேஷன் இருக்கு? நான் தான் செய்வேன் இப்படிதான் அப்படின்னு, இல்லையா முடியாதுன்னு அப்படியே பிரிவினை இருக்கு. இங்க என்ன இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா அதை ஷேர் பண்ணி அதை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறதான அந்த ஒன்னஸ் இங்க இல்ல. நோவாக்குள்ள ஒரு பெரிய தரிசனம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய தரிசனம் பாருங்க. நான் ஒரு நாள் இந்த வசனத்தை படிக்கும் போது இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன். சில காரியங்களை ஆவியானவர் இடத்துல வசனத்துல உணர்த்தினார். உதாரணமா இப்போ இயேசு வந்து 3.5 வருஷம் ஊழியம் பண்ணார். 3.5 வருஷம் ஊழியம் பண்றதுக்கு இயேசு பண்ண ப்ரிப்பரேஷன், அவரை உலக பரலோகம் ஆயத்தம் பண்ணது 30 வருஷம். 30 வருஷம் ஆயத்தம் பண்ணி எத்தனை வருஷம் ஊழியம் பண்ணியிருக்கிறாரு? 3 வருஷம் ஊழியம் பண்ணியிருக்கிறார். மோசே கிட்டத்தட்ட 40 வருஷம் எகிப்துல இருந்தார். 40 வருஷம் மீதியான் தேசத்துல இருந்தார். 80 வருஷம் ரெடியா இருக்கிறாரு. அடுத்த 40 வருஷம் என்ன பண்ணாரு? ஊழியம் பண்ணார். அப்போ ஒரு 40 வருஷம் ஊழியத்துக்கு அவர் எத்தனை வருஷம் ரெடி ஆனாரு? 80 வருஷம் ரெடியா இருக்கிறாரு. இல்ல மீதியான் தேசத்துல இருந்த மட்டும் வச்சுக்கிட்டா கூட 40 வருஷம் ரெடியா இருக்கிறார். 40 வருஷம் ஊழியத்துக்கு 40 வருஷம் ரெடி. இப்ப இந்த நோவாவுடைய பேழையை எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட நோவா 100 வருஷம் பேழையை கட்டியிருக்கிறார். ஆனா பேழை வேலை பார்த்த நேரம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா, அடுத்து இது 600ஆம் வருஷம் வந்துச்சா, அடுத்த அதிகாரத்துல வாசிச்சீங்கன்னா 601வது வருஷம் 1ஆம் மாசமே என்ன வந்துருச்சு, நோவா பேழையை விட்டு வெளியே வந்துட்டார். சோ ஏறக்குறைய ஒரு வருஷம் வேலை பார்த்துருக்கு பேழை. மொத்த பேழை வேலை பார்த்த நேரம் எவ்வளவு? ஒரு வருஷம். ஆனா ப்ரிப்பரேஷன் எவ்வளவு? 100 வருஷம். 100 வருஷம் ப்ரிப்பேர் ஆனா ஒரு வருஷம் வேலை. 40 வருஷம் ப்ரிப்பேர் ஆனா 40 வருஷம் மினிஸ்ட்ரி. 30 வருஷம் ப்ரிப்பேர் ஆனா 3.5 வருஷம் மினிஸ்ட்ரி. இதை பார்க்கும்போது கொஞ்சம் ஆடா இருந்துச்சு. ஆடானா கொஞ்சம் என்ன இத்தனை வருஷம் ரெடி ஆனா தான் இவ்வளவு மினிஸ்ட்ரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கும் போது இந்த கேள்வி ஒன்று வருதுன்னா அது ஆவியானவர் கொடுக்குறாருன்னு அர்த்தம். அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும்போது ஆவியானவர் சொன்னாரு, இதை கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாரு. இப்போ நோவா அந்த பேழை ஒரு வருஷம் தான் ஊழியம் பண்ணுச்சு, ஆனா அந்த ஊழியத்தினோட எஃபெக்டை பாருன்னாரு. நோவா பேழைக்குள்ள இருந்து வெளியே வந்ததுதான் அடுத்த 4000 வருஷம் நீங்களும் நானும் பூமியில இருக்கிறோம். அந்த ஒரு வருஷம் ஊழியத்தினுடைய எஃபெக்ட் எப்படி? 4000 வருஷம் நம்ம பூமிக்குள்ள மிருகங்கள் நாமெல்லாம் இருக்கிறதுக்கு காரணமே அந்த நோவா பேழை பண்ண ஒரு வருஷம் ஊழியம்.
40 வருஷம் ஊழியம் பண்ணாரு மோசே. ஆனால் அவருக்கு கொடுத்த அந்த பிரமாணம் தான் அடுத்த 2000 வருஷம். இயேசு 3.5 வருஷம் தான் ஊழியமே பண்ணாரு. இப்போ 2000 வருஷமும், அதுக்கு முன்னாடி 2000 வருஷம் பாதாளத்துல இருந்தவங்களும், அதுக்கப்புறம் இப்போ இயேசுல இருந்து இப்போ வரைக்கும் 2000 வருஷம் நாம அத்தனை பேரும் மரிக்கிறவர்கள் எல்லாருமே ரட்சிக்கப்படுற எல்லா காரியங்களும் அத்தனையும் அந்த 3 வருஷம் ஊழியத்துல இயேசு பண்ணது. நாம எத்தனை வருஷம் ஊழியம் பண்றோங்கிறது முக்கியம் இல்ல, எப்படி பண்றோங்கிறதா முக்கியம். நம்முடைய எஃபெக்ட் எவ்வளவு தூரம் பூமியில இருக்குங்கிறதா முக்கியம். இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த பேழைக்குள்ள ஒரு வருஷம் தான் அந்த பேழை ரெடி ஆகுது. ரெடி பண்றாரு நோவா, உட்கார்ந்து ரெடி பண்றாரு. ஆனால் அந்த தரிசனம் இருக்குல்ல, அதை அந்த குடும்பத்துக்குள்ள கொண்டு போற விஷயம் இருக்குல்ல. இப்ப நோவா போய் சொன்ன உடனே 100 வருஷமா சொல்றீங்க, எப்படி நீங்களும் வருது வருது வருது, ஜலப்பிரளயம் வருது வருதுங்கிறீங்க, வருதா? வந்த மாதிரி தெரியலையே, கொஞ்சம் கூட ஒரு சின்ன மழை கூட அடிக்கலையே. அப்படித்தானே நியாயமா கேட்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு கேட்கணும். அது உங்க இஷ்டப்படித்தான் ஆண்டவர் சொல்லுவார்னு எதிர்பார்க்க முடியாது. நான் சொல்றது கணவனுக்கும் பொருந்தும், எதனா மனைவிக்கு மட்டும் சொல்ல நினைக்காதீங்க, கணவனுக்கும் பொருந்தும். ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் சொன்னா அது கர்த்தர் சொல்றாரான்னு பார்க்கணும். அது கர்த்தர் சொல்ற விஷயம் ஃபர்ஸ்ட் இருக்கணும். அதை ரெண்டு பேரும் ஒருமித்து அந்த தரிசனத்தை தாங்கணும். இல்லைன்னா அந்த தரிசனத்தை நிறைவேற்றுறது ரொம்ப கஷ்டம். பல நேரங்களிலே அநேகருடைய தன் வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த தரிசனம் நிறைவேறாம போறதுக்கு அதான் காரணம். உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற அந்த தரிசனத்தை தாங்குகிறவர்களை மாறுங்க. ஒரு மனுஷனுக்கு தரிசனம் கொடுத்தா அது குடும்பத்துக்கு கொடுத்த தரிசனம்னு அர்த்தம். முழு குடும்பம் தாங்கி பிடிக்கணும். எனக்கு ரெபேக்கால ரொம்ப பிடிக்கணும் அடிக்கடி நான் சொல்றது காரணம் என்னன்னா, அவ்வளோ பெரியதான ஒரு பஞ்ச தேசம், விதை விதைக்கு அவன் புறப்படுறான். அந்த மாதிரி வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசாது, ஒரு வார்த்தை பேசாது. அந்த முடிவு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுது. அந்த வருஷம் வசனம் சொல்லுது, அந்த வருஷம் கர்த்தர் அவனை 100 மடங்கு ஆசீர்வதித்தார். நீங்க பொறுத்து பாருங்க. ஒரு கணவன் ஒண்ணு செய்யறாரா, மனைவி ஒண்ணு செய்யறாங்களா, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. அது கர்த்தர் சொன்னதா இருந்தால் ஒரு ஆசீர்வாதம் வரும். சில நேரங்கள்ல நெகட்டிவ் கூட வரும், வீழ்ச்சி கூட வரும். அந்த நேரத்துல நீங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? கூட இருக்கிற ஆளை நீங்களும் சேர்ந்து நசுக்க கூடாது போட்டு. சில நேரங்கள்ல இப்ப 100 வருஷம் வேலையை கட்டுறாரு, 50 வருஷம் ஆச்சு, இல்ல ஒரு 10 வருஷம் ஆச்சு, மழை வரல. இன்னைக்கு நோவா அப்படியே உலகமே பைத்தியக்காரன் சொல்லும். அப்படிதானே வசனம் சொல்லுது பேதுருவின் புஸ்தகத்துல, நோவா நீடிய தேவன் நீடிய பொறுமையோடு கூட காத்திருந்த போது அவைகள் கீழ்ப்படியாமல் போன ஆவிகள்னு சொல்லி. நோவா காலத்துல ஒருத்தன் கூட நோவாவுடைய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளல. அவர் சொன்ன நீ அந்த பிரசங்கத்தை ஒருத்தன் கூட இல்ல, நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா அப்படின்னு இருக்கு. அப்ப ஒருத்தன் கூட ஏற்றுக்கொள்ளல. கிட்டத்தட்ட ஒரு பக்கம் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிற, ஒரு பக்கம் பேழையை கட்டுறாரு. அத்தனை பேர் என்ன சொல்லியிருப்பான் நோவாவை பார்த்து, பைத்தியக்கார மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான். ஏன்னா இது உலகமே. இப்ப நீங்க சொல்லி பாருங்க நோவாவுடைய தரிசனத்தை, இப்ப நீங்க சொல்லி பாருங்க.
இந்த மாதிரி உலகமே அழிய போகுது. இது நாங்க இப்ப அதை தான் சொல்லிட்டு இருக்கிறோம். உலகமே ஒரு மிகப்பெரிய பேரழிவை சந்திக்க போகுது, அதுக்கு நடுவுல தேவ பிள்ளைகளை கர்த்தர் காப்பாற்றுவார். இதைத்தான் அவன் சொல்றான். இந்த பேழையை கர்த்தர் காப்பாற்ற போறாரு, இந்த பேழைக்குள்ள வருகிறவங்க எல்லாம் கர்த்தர் காப்பாற்றுவாரு. இதை சொன்னா உலகம் அவனை பைத்தியமாய் பார்க்கும். சரி, உலகம் பைத்தியமா பார்க்கட்டும். இவங்க வீட்டுல எப்படி பார்த்துருக்கணும் அவனை நியாயமா? ஏன்பா நீங்களும் 10 வருஷமா சொல்றீங்க, 20 வருஷமா சொல்றீங்க, 30 வருஷமா சொல்றீங்க, 50 வருஷம் சொல்றீங்கப்பா. எவனாவது கேட்கறானாப்பா, எதுக்குப்பா இந்த பிரசங்கம்? ஒரு ஊழியத்துக்கு ஒரு மனுஷனோட போய் கல்யாணம் பண்ணி ஊழியத்துக்கு போய் அங்க ஒரு ரிசல்ட் இல்ல, அந்த இடத்துல ஒரு 10 பேர் கூட ரட்சிக்கப்படல, 5 பேர் தான் வந்திருக்காங்க, இல்ல ஒருத்தர் கூட வரலன்னு வச்சுக்கோங்க. அந்த ஊழியக்கார குடும்ப சமாதானமா இருக்குமா? முதல்ல அந்த கர்த்தர் சொல்லிதான் அந்த ஊழியக்காரர் போயிருப்பார். நான் ஒரு மிஷினரியை பத்தி கேள்விப்பட்டேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒரு ஆத்மா கூட வரல. ஒரே ஒரு வருஷம் ஒரு ஆத்மா கூட வரவே இல்லை. அந்த மனுஷன் போய் ஒரு வீடு வாடகை எடுத்து தன் மனைவியோட தங்கி இருக்கிறார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தன் மனைவிக்கு மட்டுமே பிரசங்கம். அப்புறம் ஒரு குழந்தை பிறக்குது, அந்த கை குழந்தை, அதுக்கு மட்டுமே பிரசங்கம். ஒரே ஒரு ஆள் வரல. ஒரு வருஷம் கழிச்சு அந்த ஆள் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒருத்த கல் எடுத்து அடிச்சானாம். கல் எடுத்து அடிச்ச உடனே அல்லேலூயா அப்படின்னா போலையா. என்னன்னு கேட்டதுக்கு மனைவி கேட்டாங்களா, எதுக்கு எதுக்குப்பா அல்லேலூயா சொல்றீங்க, ஒருத்தன் அடிக்கிறானேன்னு. இல்ல, இந்த ஒரு வருஷத்துல ஒருத்தன் என் பிரசங்கத்தை கேட்டுட்டான், எவனோ ஒருத்தன் என் பிரசங்கத்தை கேட்டுட்டான். யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு கணவனோட கூட அந்த அம்மா ஊழியம் பண்ணி இன்னைக்கு அது ஒரு பெரிய மிஷினரி ஸ்தாபனமா வளர்ந்து நிக்குது. அதுதான் அந்த கூட இருக்கிறவங்களுடையதான தரிசனத்தை தாங்கிறதோட எஃபெக்ட். பல நேரத்துல நெகட்டிவ் வரும். வீழ்ச்சி அடையாதவன் எவன் இருக்கான் உலகத்துல? வீழ்ச்சி அடையாதவன் எவன் இருக்கான்? இயேசு கிறிஸ்து ஒருத்தரை தவிர வீழ்ச்சி அடையாதவன் ஒருத்தன் கிடையவே கிடையாது. ஆனா நீங்கள் அந்த வீழ்ச்சி அடைகிற நேரத்துல அந்த தரிசனத்தை தாங்கி பிடிக்கிறவர்களா இருக்கணும். தரிசனத்துல போகும்போது எல்லாமே நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கும்னு சொல்ல முடியாது. செங்கடலை பிளந்தாச்சு, அந்த பக்கம் கூட்டிட்டு போயாச்சு, ஒரு மாசம் ஆகி போச்சு, சாப்பாடே இல்லை, சாப்பாடே இல்லை. முறுமுறுக்கிறாங்க, ஆண்டவரே எங்களை சாகடிக்க கூட்டு வந்தீங்களா? அதுக்கப்புறம் பாக்குறான் தண்ணி இல்லை. ஆனால் ஜனங்கள் முறுமுறுக்கிறார்கள். மோசே முறுமுறுக்கவில்லை, ஆரோன் முறுமுறுக்கவில்லை, யோசுவா முறுமுறுக்கவில்லை. அதுதான் உங்களுக்கு நான் சொல்றேன், அந்த சூழ்நிலை வரும்போது முறுமுறுக்க கூடாது. யோசிச்சு பாருங்க, யோபின் மனைவியை பாருங்க, எல்லாருக்கும் போது குடும்பமே சந்தோஷமா இருக்கு, எல்லாருக்கும் போது குடும்பமே சந்தோஷமா இருக்கு. ஒரு நாள் வந்துச்சு, எல்லாம் ஒரு நாள் நெகட்டிவ் 100% பரு வந்துருச்சு, தலையில புழுதியை போட்டு உக்காந்துட்டார் மனுஷன், மிகப்பெரிய வீழ்ச்சி. அந்த நேரத்தில் அந்த அம்மா வந்து சொல்லி பிடிச்சு, இதான் ரெண்டாவது ரொம்ப இருக்கிறதுல யோபுவால தாங்க முடியாது, அது ஒண்ணுதான். என்ன தெரியுமா, இத்தனை வருஷம் கூட அந்த ஆளுக்கு அது என்ன செய்யல, அது புரியவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸுக்கு புரியலனா கூட பரவாயில்ல, நியாயம். யாருக்கு புரியல? மனைவிக்கு புரியல பாருங்க. அந்த அம்மாவை சொல்லுது, தேவனை தூஷித்து ஜீவனை விடும். யோசிச்சு பாருங்க. ஆனா எனக்கு அந்த அம்மாவை நான் குற்றமா எப்பவுமே நான் அந்த அம்மா கிட்ட ஒரு நல்ல விஷயத்தையும் பார்ப்பேன். என்னன்னா, ஏதோ அவசரப்பட்டு பேசி பிடிச்சு எல்லாரும் போயிட்டாங்க, அந்த அம்மா மட்டும் போகவே இல்லை. அந்த அம்மா மட்டும் என்ன செய்யல? போகவே இல்லை. நீங்க போய் கடைசி அதிகாரம் வாசிச்சு பாருங்க. யோபுக்கு எத்தனை பிள்ளைகள் பிறந்தார்கள்? 10 பிள்ளைகள். அப்ப அந்த அம்மா அங்கதான் இருந்திருக்கு, அந்த அம்மா கூட தான் இருந்திருக்கு. அதுக்கு தான் சொல்றேன், நீங்கள் பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா எதை பேசுறீங்க என்ன பண்றீங்கன்றது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பல நேரங்களில உங்கள் கூட இருக்கிற அந்த பார்ட்னர் ஒரு பிரச்சனை வரும்போது உங்களை தவிர வேற ஒருத்தரும் கூட நிக்கிறதுக்கான சரியான ஆள் கிடையாது. You are the right person. நீங்க நிக்கணும் கூட. இருக்கட்டும், தோல்விதான் அடையட்டுமே, என்ன இப்ப தோத்து போன பேர் இந்த உலகத்துல தோக்காதவன் எவனுமே இல்லை. அந்த நேரத்துல நீங்க கூட நின்னீங்கன்னா ஆண்டவர் உங்களை அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலி செம சூப்பரா இருக்கும். அவன் சொல்லுவான், அந்த நேரத்துல அவன் என் கூட இருந்தாம்பான். கணவன் என்ன சொல்லுவாருன்னா, எல்லாரும் போயிட்டாங்க, யார் நின்னது? நானும் என் மனைவியும் தான்பான். அந்த இடத்துல நீங்க நிக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்க நம்ம அங்க செய்ய மாட்டோம் பாருங்களேன். நம்ம ரொம்ப அந்த தரிசனத்தை தாங்குறவங்களா இருக்க மாட்டோம். முதல்ல அந்த தரிசனத்தை தாங்குறவங்களா மாறுங்க. ரெண்டாவது,